ஒரு நெட்வொர்க்கிங் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறவங்களுக்கு என்னென்ன சட்டங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும்? ஏன்னா எந்த கண்ட்ரியில நீங்க ஆரம்பிச்சாலும் சரி, எந்த பிஸ்னஸ் நீங்க ஆரம்பிச்சாலும் அதோட சட்டத்திட்டங்கள் என்ன, சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு நீங்க தெரியாம பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா லேட்டர் டேஸ்ல நீங்க மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டிக்குவீங்க. மூணு மிக முக்கியமான சட்டம் வந்து இந்தியாவில் நீங்க நெட்வொர்க்கிங் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா அது சொல்லுது. ஃபர்ஸ்ட் தொழில் அனுமதி சட்டம். அதாவது நீங்க ஒரு எந்த தொழில் தொடங்கினாலும் அதுக்கு நீங்க கவர்மெண்ட் வந்து அப்ரூவ் ஆகணும், உங்களுக்கு ஜிஎஸ்டி இருக்கணும், பேன் கார்டு இருக்கணும், நீங்க இந்திய சிட்டிசன் தான் அப்படிங்கிறதுக்காண்டி ஆதார் இருக்கணும், இல்லை நீங்க ஃபாரின் சிட்டிசன் வந்துச்சுன்னா அதோட டாக்குமெண்ட் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, நீங்க கம்பெனி தொடங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முனிசிபாலிட்டியில இருந்தோ இல்லது பிரைவேட் லிமிட்டடாவோ பார்ட்னர்ஷிப்பாவோ சோல் ப்ரொப்ரைட்டர்ஷிப்பாவோ நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இது வந்து ஒரு மணி சர்க்குலேஷன் பண்ணாம ப்ராடக்டோ சர்வீஸோ மூலமா பண்றேன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்படி நீங்க பதிவு செஞ்சிருக்கணும். கன்சியூமர் ஆக்ட் அந்த சட்டம் சொல்லுது. மூணாவது மிக முக்கியமா என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கும் உங்க டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் உள்ள அக்ரிமெண்ட் என்ன, என்ன ரேட்ல அவங்க ப்ராடக்ட் வாங்கணும், என்ன வகையான கமிஷன் கொடுக்குறீங்க, அவங்களோட ப்ராஃபிட் ஷேரிங் என்ன, அவங்க ரெஃபர் பண்ண என்ன வகையான கமிஷன் இருக்கு, இது எல்லாமே வந்து நீங்க இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக அக்ரிமெண்ட் போடலாம். இல்லை அப்படின்னா காமனா உங்க வெப்சைட்ல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படிங்கிற பேஜுக்குள்ள உங்களோட எல்லா டீட்டெயிலும் போட்டிருக்கணும். இல்லைன்னா லேட்டர் டேஸ்ல லீகல் பிரச்சனை வந்துச்சுன்னா அது உங்களால் ஃபேஸ் பண்ண முடியாது.